வணக்கம். தமிழ் கற்போம். கோவில் வழிபாடு பற்றி தமிழிலே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பாடிய அருமையான பாடலும் அதை பற்றி விளக்கமும். கோயில் முழுதும் கண்டேன், உயர் கோபுரமேறிக் கண்டேன், தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலனே. தெப்பக் குளம் கண்டேன், சுற்றி தேரோடும் வீதி கண்டேன், ஏப்பில் வைப்பா மாவனை தோழி ஏழை நான் கண்டிலனே. சிற்ப சிலைகள் கண்டேன், நல்ல சித்திர வேலைகள் கண்டேன், அற்புத மூர்த்தியினை தோழி அங்கங்கு கண்டிலனே. அற்புத மூர்த்தி என்பது சிவபெருமானின் பல திருக்கோலங்களுள் உன்னத வடிவமாக திகழும் சோமஸ்கந்த மூர்த்தி வடிவமாகும். இதில் சிவபெருமான் உமையாளோடு அமர்ந்திருக்க திருமுருகப் பெருமான் சிறு குழந்தையாக வீற்றிருக்கும் சிலை. பொன்னும் மணியும் கண்டேன், வாசம் பொங்கும் பூமாலை கண்டேன், என்னப்பன் எம்பிரானை தோழி இன்னும் யான் கண்டிலனே. தூபம் இடுதல் கண்டேன், தீபம் சுற்றி எடுத்தல் கண்டேன், ஆபத்தில் காப்பவனை தோழி அங்கே நான் கண்டிலனே. தில்லை பதியும் கண்டேன், அங்கு சிற்றம்பலமும் கண்டேன், கல்லை கனி செய்வோனை தோழி கண்களார் கண்டிலனே. இப்பாடலில் கோயில், கோயிலைச் சுற்றி இருக்கக்கூடிய வளாகம், குளங்கள், தேரோடு கண்ட தெரு வீதிகள், கோயிலில் அழகூட்டப்பட்ட சிலைகள், அச்சிலைகளுக்கு செய்யப்பட்ட சில வழிபாடுகள் என அனைத்தையும் கண்டுவிட்டேன். ஆனால் எந்த இடத்திலும் இறைவனை காணவில்லை என அவள் வருத்தமுற்று பாடுகிறாள். இதை கேட்ட அவளது தோழி, கண்ணுக்கினிய கண்டு மனதை காட்டில் அலைய விட்டு பண்ணிடும் பூசையாலே தோழி பயனென்று இல்லையடி, உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோவில் உள்ளேயும் காண்பாயடி என்கிறாள். கண்ணிற்கு இனிமையான காட்சி தரும் வெளிக்காட்சிகளை கண்டு மயங்கி விடுகிறாய். அதையே மனதில் கொண்டு மனதை அலைய விட்டு அதன் பிறகு செய்யப்படும் வழிபாட்டினால் பயன் ஏதும் இல்லை. இறைவன் ஒருவன் உள்ளத்தில் இருக்கிறான், அதை முதலில் உணர வேண்டும் என்கிறாள் அந்த தோழி. அப்பொழுதுதான் கோயிலுக்குள்ளே குடிகொண்டிருக்கும் இறைவனை காண முடியும் என்று மற்றொரு தோழி பதிலளிப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது வெளித்தோற்றத்தை கண்டு ஏமாற்றமடைந்து விடக்கூடாது. உள்ளுக்குள்ளும் உள்ளத்திற்குள்ளும் இருக்கும் இறைவனை நினைத்தே நம் செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதுதான் இறைவனை காண்பதற்கான வழி என்று கவிமணி தனது பாடலில் மிக எளிமையாக விளக்கியுள்ளார். தமிழ் பழகுவோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
முடியும், அட உன்னால் முடியும்.